ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சவுந்தலா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கௌதம் கிட்டே இங்கே பாருப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் உன் தங்கச்சி, நீ தானே மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னதும் உடனே கௌதம் வந்து செம டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பெடுக்கிறாங்க. அப்போது சவுந்தலா வந்து நான் சொல்கிறது கேளுப்பா அப்படின்னும் போது பக்கத்தில் நிற்கிற நம்ம மதுமிதா வந்து அவங்க கையை பிடிச்சி தடுத்து நிறுத்துறாங்க. இங்கே பாரு, நான் என் புள்ள கூட கொஞ்சம் பேசணும், எதுக்கா இப்போ தடுத்து நிறுத்துறேன், இங்கே பாருங்க, அவரை கஷ்டப்படுத்துறது யாரா இருந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். இப்பதான் அவரு நொந்து நூடுல்ஸ் ஆகியிருக்காரு, தயவு பண்ணி எதுவாக இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம், இப்போதைக்கு அவரை கொஞ்சம் தனியாக இருக்க விடுங்க, அவர் பாவம் அப்படின்னதும், ஏய் என் புள்ளைய பாக்குறதுக்கு நான் போறேன், நீ எப்படி தடுக்கிற, எப்பயாச்சும் உன்னோட விஷயத்துல நான் தலையிட்டு இருக்கேனா, இல்ல இல்ல, அதே மாதிரி என்னோட விஷயத்துல நீ தலையிடாத, கையெடு அப்படின்னு போதும் முடியாது, என் புருஷனை கஷ்டப்படுத்துற எந்த ஒரு செயலா இருந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு மது வந்து மாஸ் பண்றாங்க. இங்க பாரு, என் பிள்ளைய பாக்குறது தடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீ யாரடி? ஆ நான் அவர் தாலி கட்டின பொண்டாட்டி, என் புருஷன் கஷ்டப்படுறது அதே மாதிரி கஷ்டப்படுத்துறது யாரா இருந்தாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னதும், இங்க பாரு நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சவுந்தலா வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், முடிஞ்சா உங்க பொண்ணுக்கு போய் அறிவுரை சொல்லி அவளை திருத்துற வழியை பாருங்க, ஏன் இப்படி பண்ணண்டு கண்டிக்கிற வழியை பாருங்க அப்படின்னது எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன இனி எதிர்த்து பேசுவேன், இங்க பாருங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன், நீங்க இனி வர வேணாம் அப்படின்னுட்டு ரூம் கதவு போய் சாத்தினது சவுந்தலாவுக்கு அடிச்ச மாதிரி போயிடுது. அவங்க ஒரு பக்கம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதை பார்த்த பாட்டி வந்து சூப்பர், உன்னை எதிர்க்கிறதுக்கு இப்போ மதுமிதா வந்துட்டா, இங்க பாரு சவுந்தலா, தேவையில்லாம அங்க பேசிட்டு பேசி பேச்சு வச்சுட்டு இருக்காம ஒழுங்கா போ அப்படின்னு பாட்டியும் சத்தம் போட்டுடுறாங்க. எங்க பார்த்தோம்னா சவுந்தலா நேரா மாயா கிட்ட வந்து மாயாவை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு அடி இப்படி பண்ணு, ஏன்டி என்கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னதும், ஏமா நான் சொன்னா மட்டும் நீ சரின்னு சொல்லிருப்பியா, இல்ல இல்ல இங்க பாருமா, எனக்கு என்னோட கேரியர் முக்கியம், அதனாலதான் இப்படி பண்ண அப்படின்னதும், கிழிச்ச எங்கடி உன்னோட கேரியர், இங்க பாரு அவன் தான் இதுவரை காலமா உனக்கு சப்போர்ட்டிவா இருந்தான், நீ இப்படி பண்ண காரியத்தால உன்னை வீட்டை விட்டே போக சொல்லிட்டான், உன்னை வச்சு நான் எவ்வளவு கோட்டையெல்லாம் கட்டினேன், கடைசியில இப்படி பண்ணிட்டேடி அப்படின்னதும், சரி விடுமா, நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு அபிஷேக் சொன்னதும் அபிஷேக் கண்ணத்துல வந்து அடிக்கிறாங்க சவுந்தலா. என்னம்மா என்னைய அடிச்சுட்டு பின்ன உங்க ரெண்டு பேரையும் தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றீங்களா, நான் எவ்வளவு திட்டம் எல்லாம் போட்டேன், அந்த ஜீவா என்னடா தூக்கி எறிஞ்சிட்டான், இந்த கௌதம் என்னன்னா வீட்டை விட்டே போக சொல்லிட்டான், என்னடா நடக்குதுங்க அப்படின்னு செம்மையா கத்திட்டு இருக்காங்க. அம்மா அண்ணா அப்படிலாம் பண்ணாதம்மா, அண்ணனுக்கு என்னோட சரியான பாசம், ஆமா கிழிச்ச அவ நீ வேணானே ஒதுக்கிட்டான், இதுக்குள்ள உன்னோட பாசமா போச்சுடி, எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுறாங்க நம்ம சவுந்தலா.
இந்த பக்கம் ஜீவா விட்டு தான் காமிக்கிறாங்க. ஜீவாவோட அம்மா அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இந்த பொண்ணு இப்படி சொல்லாம கொல்லாம பண்ணிட்டாளே, ஏன்டா இவ இப்படி பண்ணா, இப்படி பண்ணுவான்னு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லப்பா, நானும் ரொம்ப அவசரப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஜீவா ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கப்பா, இனி அவ எனக்கு வேணாம், அவளோட வாழ்ற வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு நீ இப்படிலாம் பேசுறது ரொம்ப தப்பு ஜீவா, ஒரு விஷயத்த வந்து நல்லா புரிஞ்சுக்கோ, அங்க உன் அக்கா வாழ்றா, இங்க மாயா நல்லா வாழ்ந்தா மட்டும்தான் அங்க உன் அக்கா வந்து நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொன்னதும் உடனே ஜீவா வந்து மதுமிதாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாமே போச்சு, உன் வாழ்க்கையும் போச்சு, உன்னோட கெரியரும் போச்சு அப்படின்னு சவுந்தலா வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம அபிஷேக் வந்து இங்க பாருங்கம்மா, அது எப்படிம்மா அவ்வளோ சீக்கிரம் மாயா வாழ்க்கை முடியும், கண்டிப்பா ஜீவா தேடி வருவா, ஏன் தெரியுமா இங்க மதுமிதா இருக்கா, அங்க மாயா சந்தோஷமா வாழ்ந்தா மட்டும்தான் இங்க மதுமிதா சந்தோஷமா வாழுவா, அப்படி தெரிஞ்சு கண்டிப்பா அவங்க நம்ம மாயாவை கூப்பிட வருவாங்க அப்படின்னு இந்த பக்கம் அபிஷேக் சொன்னதும் என்னவோ பண்ணுங்க, நான் கட்டின கோட்டை எல்லாமே போச்சு அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு சவுந்தலா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கௌதமுக்கு மதுமிதா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, பாத்துக்கலாம் அப்படின்னு கௌதம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சவுந்தலாவும் மாயாவும் கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வராங்க. உடனே நம்ம மாயா வந்து அண்ணன் மைன என்ன மன்னிச்சிருன்னு, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னதும் உடனே செம்ம டென்ஷன் ஆயிட்டு நம்ம கௌதம் ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. கையை பிசைஞ்சுக்கிட்டே இதை வந்து நம்ம மதுமிதா கவனிச்சிடுறாங்க. இங்க பாருங்க, அவர் பாவம் ஏற்கனவே அவர் டென்ஷன்ல இருக்காரு, அவரை இன்னும் அப்செட் பண்ணாதீங்க, முதல்ல ரூமை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சவுந்தலாவையும் மாயாவையும் ரொம்ப அசிங்கப்படுத்தி மதுமிதா வந்து வெளியில அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கௌதம் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க, ரொம்ப வீக் ஆயிடுறாங்க. உடனே கௌதமுக்கு தேவையான டேப்லெட்லாம் கொடுத்ததும் கௌதம் வந்து டேப்லெட்லாம் போட்டு முடிச்சிடுறாங்க. என்னங்க இது, ப்ளீஸ் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு பாட்டி வராங்க. இங்க பாருமா, கௌதம் பாவம் இப்பதான் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான், நேதாமா அவனை நல்லபடியா கவனிச்சுக்கணும், அதனால கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ அப்படின்னதும் மதுமிதா வந்து கௌதம வந்து ஆறுதல் படுத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.